முரளி சொன்னதை கேட்ட உடனே ராகவ் அப்படியே கோவமா வராரு. அபி துணி மடிச்சிட்டு இருக்காங்க. கிட்ட வந்து இந்த பணம் இந்தா அப்படின்னு கொடுக்குறாரு. எதுக்கு இந்த பணத்தை என்கிட்ட கொடுக்குறீங்க? எங்க அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காக நீங்க செலவு பண்ணீங்க, அதனால தான் நான் திருப்பி தரேன். உங்களுக்கு ஒண்ணு நான் சும்மா அந்த பணத்தை தரல அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோடனே இங்க பாரு, இந்த பணம் எப்படி வந்ததுன்னு தெரியுமா? அந்த முரளி உனக்கு ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கான், அது மூலியமா தான் இந்த பணம் வந்தது. எனக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவர் மூலியமா எனக்கு ஆர்டர் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு அபி கோவப்படுறாங்க. ஆமா, அவன் தான் சொன்னான், அவன் மூலியமா தான் உனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது. அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டோடனே அங்கிருந்து கோவமா போறாங்க. முரளி அப்படியே நின்னுட்டு இருக்காரு, சந்தோஷமா சிரிக்கிறாரு. ஒரு வழியா ராகவ கோவப்படுத்தி உள்ள அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அபி கார்டனுக்கு வராங்க. வந்த உடனே முரளியை பார்த்து பேசுறாங்க. இந்த ஆர்டர் உங்க மூலியமா தான் கிடைச்சதா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அபி, என் மூலியமா தான் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது. இங்க பாருங்கண்ணா, உங்க மூலியமா எனக்கு எந்த ஆர்டருமே வேண்டாம். என் வீட்டுக்காரர் இருக்காரு, என் வீட்டுக்காரர் நினைச்சாருன்னா எனக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் வாங்கி தருவாரு, அவரு எனக்கு போதும். ஆனா நீங்களாம் எதுவுமே செய்ய வேணான்னா நீங்க எதுக்கு இந்த தங்கச்சி மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னா அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. ஏன் இந்த அபி இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இப்பயே நான் இந்த ஆர்டரை கேன்சல் பண்றேன், எனக்கு இந்த ஆர்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அபி, எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு முரளி கேக்குறாரு. இல்ல, எனக்கு இந்த ஆர்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இந்த ஆர்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை ராகவ் கேக்குறாரு. கேட்ட உடனே அப்படி பாக்குறாரு. இங்க பாருங்க, ஆர்டர் வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அபி. அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, ஏன் ஆர்டரை கேன்சல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, உங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. கோவப்பட்டு அங்கேருந்து போறாங்க. அனு வந்து அங்கே இருக்காங்க. அப்படியே ஓடி போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. வாமிட் எடுக்கிறத கரெக்டாக சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இவ எதுக்கு வாமிட் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக வராங்க. அப்போ ஆகாஷ் வராரு. வந்தவொடனே இல்லை நான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க அபி. நானே உங்களை ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அவளே போவா, அவகிட்ட தான் ஸ்கூட்டி இருக்குல்ல அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அங்கேருந்து ஆகாஷ் போறாரு. ஆமா அனு, நீ எதுக்காக வாந்தி எடுக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க அபி. ஒன்றும் இல்லை, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனு உள்ள போறாங்க. என்ன இவ தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு போறா, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவப்படுறாங்க. இதை அபி பாக்குறாங்க. ஓ, இதெல்லாம் வேற நடக்குதா, அப்ப அனு மாசமா இருக்காங்க, ஓகே, இவங்களுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுது, அப்போ இவங்களுக்கு பிடிக்கல போல அணுவை அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிக்கிறாங்க. அப்படி சிரிக்கிறாங்க, பயங்கரமா சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போறாங்க. அப்ப யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இந்த முரளியை கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். இவன் வந்துட்டு ஒரு போட்டோ வச்சிருந்தால கல்யாணத்துல அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரன்னு ஒருத்தவனை சொன்னானே, அவனை பத்தி தெரிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கரெக்டா ஆகாஷ் வராரு. ஆமா, இங்க கல்யாண போட்டோ எதுவுமே மாட்டி வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அபி. இல்ல இல்ல, அது ஏதோ மாட்டி வச்சோம், ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால நாங்க எடுத்து உள்ள வச்சுட்டோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, கல்யாண ஆல்பம் இருந்தா கொண்டு வந்து கொடுங்க, நான் பாக்குறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆல்பத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. வாங்குறாங்க. வாங்கி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்கும்போது கரெக்டா அந்த சங்கர் பாக்குறாங்க.
இவன் தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த அட்ரஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இங்கே வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை காட்டுறாங்க ஃபோனில். ஓ இவரா, இவர் பேர் சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவர் பார்க்க முடியுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை இப்போலாம் பார்க்க முடியாது, அவர் இங்கே வரதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஒரு அட்ரஸ் கிடைக்குமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆ அட்ரஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் தராங்க. அதை அபி வாங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு விசாரிக்கிறாங்க, இந்த சங்கர்ன்றவர் இங்கே தான் இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை இவர் இருந்தார், ஆனால் இப்போ இல்லை, காலி பண்ணிட்டு போயிட்டாரு. சரி எங்கே இருக்காரு தெரியுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அபி டென்ஷனாக வராங்க. எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராகவ் வராரு. வந்தவுடனே கதவை ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா பயங்கரமாக குடிச்சிருக்காரு, ஃபுல்லாக குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு அப்படியே வராரு. வந்தோடனே அப்படியே அபி தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிச்சோடனே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணிக்கிட்டு நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வந்துட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. ஆமாம், குடிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரொமான்ஸ் பண்ண முடியும், மற்ற நேரத்தில் எப்போ பார்த்தாலும் என்னை ஒரு ஜெயிலர் மாதிரி திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, அபிராமி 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 அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி, உங்களால் முடியல, உங்களால் நிற்க கூட முடியல, கொஞ்சம் கீழே உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நிற்கலாம் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. ராகவ் அப்படியே ரசிக்கிறாரு. அபி அப்படியே ரசித்து ரசித்து பேசுகிறாரு. நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி.